கதைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா?
சரி.
வெள்ளிக்கிழமைனா நீங்களாம் எங்கே போவீங்க?
நாங்களாம் ஒயின் ஷாப் தான், இது வீட்டுக்கு தான் போவோம்.
தினமும் தான் ஒயின் ஷாப் போய்கிட்டு இருக்கிறியே.
இல்லை, வீட்டுக்கு தான்மா போவோம்.
வீட்டுக்கு தானே போவீங்க.
ஆ ஆ
நாங்கள் எங்கே தெரியுமா போனோம்? எங்கே தெரியுமா போவோம்? நாங்கள் ஏழு பேரும் அதாவது நந்தவனம் போவோம்.
ஆ
நந்தவனம் போய் ஆடுவோம், பாடுவோம், ஓடுவோம், உடியாடுவோம், விளையாடுவோம்.
ஆ ஆ
அதாவது சின்ன வயசுல சின்ன வயசுல பண்ற விஷயத்த சின்ன வயசுல சின்ன பிள்ளையாவே இருந்துட்டு போயிடணும் இல்லையா?
ஆமாம்,
விளையாடணும். இந்த இடத்துல நான் ஒருத்தி மட்டும் இருந்தா நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமா மனோஜனே?
நல்லா இருக்குமா?
நல்லாவே இருக்காது இல்லையா?
நல்லாவே இருக்காது.
என் தோழியார பார்க்கணும் இல்லையா?
ஆமாம்,
அப்படிலாம் இருந்தாலும் என் தோழி மேல எவ்வளோ ஒரு அன்பு, எவ்வளோ ஒரு பாசம் எடுத்து சொல்லிடுவோமா?
சொல்லுங்க.
சொல்லுவோமா?
உங்களுக்கு தெரியாதா இருக்கு?
மார்கழி திங்கள்
ஆ, இங்கே புதிய புதிய புதிய
பூதியெல்லாம் சித்தி ஆகுங்க பாருங்க.
சரி, அப்போ பாடு.
பாத்தியா, நல்ல கேள்வி கேட்டேன்.
ஹலோ
அண்ணே.
அண்ணே, சுதி அப்படின்னு என்னன்னே போனேன் கொழுந்து. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளா நீராட போகுவேன் யசோதை இளஞ்சிங்கம். மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. வருவாய் தலைவா வாழ்வே வெறும் கனவா, மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாளல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. இதயம் இதயம் எரிகின்றதே, நிரம்பிய கண்ணீர் வழிகின்றதே, உள்ளங்கையில் ஒழுகும் நீர் போல் என் உயிரும் கரைவதென்ன? இருவரும் ஒரு முறை காண்போமா, இல்லை நீ மட்டும் என்னுடன் காண்பாயா? கலை என்ற ஜோதியில் காதலை எரிப்பது சரியா முறையா? விடை நீ சொல்லையா? மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா.
சுடி சந்த சுடர் கொடியே சுகத்தை நிறுத்தி விடு, நாளை வரும் மாலை என்று நம்பிக்கை வளர்த்தி விடு, நம்பிக்கை வளர்த்தி விடு. நம் காதல் ஜோதி கலையும் ஜோதி கலைமகளே நீ வா வா. ஆ, ஆ, நம் காதல் ஜோதி கலைமகளே நீ கலைமகளே நீ வா வா. ஆ, ஆ.
ஜோதி எப்படி
ஜோதி எப்படி ஜோதியை எரிக்கும், ஜோதி எப்படி ஜோதியை எரிக்கும்.
மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. வருவாய் தலைவா வாழ்வே வெறும் கனவா, மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. இவ்வளவு ஒரு பாசம் இருந்தாலும் அண்ணே, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா?
ஆ ஆமா
நாங்களாம் நந்தவனம் போகணும். நந்தவனம் போய் ஆடணும் பாடணும் ஓடணும் ஒடியாடணும் விளையாடணும் இல்லையா? இந்த இடத்துல கலகலப்பு உண்டானோம் இல்லையா?
ஆமா,
நாங்களாம் நந்தவனம் போகிறோம், நீங்களாம் வர்றீங்களா வரலையா?
நாங்களா வரோம்.
அதாவது நீங்கள் இல்லாமல் என்றைக்குமே நாங்கள் போக முடியுமா? போக முடியாதுல்ல மனோஜனே, போக முடியாதுல்ல.
ஆ போக முடியுமா? ஆமா.
கண்டிப்பா
அதாவது தோழிக்கு தூது விட்டுருவோமா? தூது விடுவோமா?
தூது தோழிக்கு விடுங்க.
மல்லிகையே மல்லிகையே
பேசிதான்.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ, நோய் கொண்டு நான் சிறு நூலாகிறேன், தேயாமலே பிறை போலாகிறேன், தாங்காது இனி தாங்காது. மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ, நோய் கொண்டு நான் சிறு நூலாகிறேன், தேயாமலே பிறை போலாகிறேன், தாங்காது இனி தாங்காது. மல்லிகையே மல்லிகையே தூதாக போ. சந்திரனும் கெட்டது எங்கே, சந்தனமும் போனது எங்கே? சந்திரனும் கெட்டது எங்கே, சந்தனமும் போனது எங்கே? ஒத்தையில நிக்கிறேன் கண்ணே, நித்திரையும் கெட்டது பெண்ணே. ஒத்தையில நிக்கிறேன் கண்ணே, நித்திரையும் கெட்டது பெண்ணே. மணிக்குயில் பாடும் குரல் கேட்டு வருவாயா, தனிமையில் வந்து ஒன்று கேட்டால் தருவாயா? மீண்டும் மீண்டும் நீ அதை கேட்டு பாரம்மா. மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ, நோய் கொண்டு நான் சிறு நூலாகிறேன், தேயாமலே பிறை போலாகிறேன், தாங்காது இனி தாங்காது. மல்லிகையே மல்லிகையே தூதாக போ. என் என்னிடம் இல்லை, ராத்திரியில் எத்தனை தொல்லை. என் மனசு என்னிடம் இல்லை, ராத்திரியில் எத்தனை தொல்லை. செண்பகமும் மல்லிகை மொட்டும் வந்து வந்து வாட்டுது என்னை. செண்பகமும் மல்லிகை மொட்டும் வந்து வந்து வாட்டுது என்னை. கனவுகள் போலே கண்ணில் நீ வரும் நேரம், மனதினில் தேனும் இன்ப பாலும் வந்து பாயும். ஆடி பாடத்தான் இந்த வாழ்க்கை ஏனம்மா.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ.
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. நோய் கொண்டு நான் சிறு நூலாகிறேன், தேயாமலே பிறை போலாகிறேன். தாங்காது இனி தாங்காது. மல்லிகையே மல்லிகையே தூதாக போ. தோழி என்ன காணலையே, சீக்கிரம் வாடி அம்மா. தோழிய பாக்குறோம் இல்லையா? பாத்துருவோமா?
பாத்துருங்க.
வர்றீங்களா? குயிலே கவிக்கிலே போல். குயிலே கவி குயிலே, யார் வரவை தேடுகிறாய்? மனசுக்குள்ளாசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே, யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? குயிலே கவி குயிலே, யார் வரவை தேடுகிறாய்? மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே, யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? குயிலே கவி குயிலே, ஓய். இளமை சதிராடும் தோட்டம் காயும் கனியானதே, இனிமை சுவைக்காத உள்ளம் தனிமையில் உறவாடுதே. ஜாடை சொன்னது என் கண்களே, வாடை கொண்டது என் நெஞ்சமே. குயிலே தெரிந்தால் வரச் சொல்லடி, இது யோகனம் பாடிடும் முல்லை என குயிலே கவி குயிலே ஓ. பருவ செழிப்பினிலே பனியினில் நனைந்த மலர் சிரிக்கும் சிரிப்பென்னவோ, நினைக்கும் நினைப்பென்னவோ. மெல்ல மெல்ல அங்கமெங்கும் துள்ள துள்ள என்னை வெல்ல அற்றம் கொள்ள இதுதானே நேரம். அற்றம் கொள்ள கண்ணன் வந்தானா, இது யோகனம் பாடிடும் முல்லை என சொல்லடி. குயிலே கவி குயிலே ஓ. என்னை ஆட்கொண்ட ராகம் என்று புது ராகமே, இன்று நான் கொண்ட வேகம் என்றும் உனக்காகவே. வாழ்வில் மின்னல் போல் வந்தது, யாரோ எவரோ யார் கண்டது. குயிலே தெரிந்தால் வர சொல்லடி, ஒரு தேன் மலர் வாடுது என்றே அதை சொல்லடி. குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய், மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா. குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய், உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா. உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா. உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணி வருவாளா, கண்ணி வருவாளா, தோழி வராளான்னு பாத்துருமா?